அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தொழுகையிலே சஜ்தாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் உங்களுடைய சஜ்தாவிலே நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நமக்கு தடை விதித்த மிக முக்கியமான ஒன்றைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஜ்தாவின் போது 7 உறுப்புக்கள் நீங்கள் தரையிலே படும்படி உங்களுடைய சஜ்தாக்களை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். சஜ்தா செய்யக்கூடிய நேரத்திலே உங்களுடைய தலைமுடி, ஆடை ஆகியவற்றை பிடித்து கொள்ள வேண்டாம் என்று தடை விதித்திருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அடுத்ததாக மிக முக்கியமாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஜ்தாவில் நடுநிலையை கையாளுங்கள். உங்களில் எவரும் தம் கைகளை சஜ்தாவின் போது நாய் பரப்பி வைத்திருப்பதை போன்று உங்களுடைய கைகளை நீங்கள் பரப்பி வைக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, நாம் சஜ்தாவின் போது நம்முடைய விரல்களை ஒன்றோடு ஒன்றாக நாம் சேர்த்து கொண்டு நம்மளுடைய சஜ்தா செய்து கொள்ள வேண்டும். அதை போல நம்மளுடைய கையினுடைய முட்டுக்கை அது தரையில் படாத அளவிற்கு சிறிதாக உயர்த்தி கொண்டு நம்மளுடைய சஜ்தாவை நாம் அமைத்து கொள்ள வேண்டும்.